நாம் ஆறுதலின் பாத்திரங்களாக இருக்க வேண்டும். கட்டப்பட வேண்டியவர்களை கட்டுவோம், தாங்க வேண்டியவர்களை தாங்குவோம், தேற்ற வேண்டியவர்களை தேற்றுவோம். நீங்க சொல்லலாம், அதே நிலைமையில தான் நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க. பிரியமானவர்களே, நல்லவராம் இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இரண்டு கொரிந்தியர் பதிமூன்று பத்திலே, இடித்து போடவல்ல ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி. பிரியமானவர்களே, இடித்து போடுவதற்காக நாம் அழைக்கப்படவில்லை, ஊன்ற கட்டுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிறருடைய வாழ்க்கையை கட்டுவோம். எத்தனையோ பேர் இடிந்து போன நிலைமையில் இருக்கிறார்கள், உடைந்த உள்ளத்தோடு இருக்கிறார்கள், கண்ணீர் நிறைந்த கண்களோடு இருக்கிறார்கள், கவலை முகத்தோடு இருக்கிறார்கள், தோல்வி முகத்தோடு இருக்கிறார்கள். வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லி வாழ்வின் இறுதி கட்டத்தை எதிர்பார்த்து நோக்கி கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். பார்த்து கொண்டு என்ன செய்கிறோம்? அமைதியாக கடந்து போய் கொண்டிருக்கிறோமா? அதற்காக தேவன் நம்மளை ஜீவனோடு வைக்கவில்லை. அவர்களை கட்ட வேண்டும். அவர் காயங்களுக்கு நாம் மருந்தாக வேண்டும். அவருடைய துன்பத்திலே துணையாய் இருக்க வேண்டும். அவருடைய கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்க வேண்டும். இதை செய்து பாருங்க, கர்த்தர் உங்களை கட்டுவா. கர்த்தர் உங்களை ஊன்ற கட்டுவா. இடிக்கப்பட்ட சூழ்நிலைகள் மாறும், தளர்ந்து போன சூழ்நிலைகள் மாறும். ஆகவே பிறருடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாக வாழ்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless.